நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம மிக முக்கியமாக பார்க்கணும்னா, உங்களுடைய ஆர்சி புக்கு தொலைந்து விட்டதா? ஒரு நிமிடத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். வாகன எண் இருந்தால் மட்டும் போதும். பேப்பர் வடிவில் உள்ள ஆர்சி புத்தகத்தை கார்டு டைப்பில் மாற்றிக்கலாம். அல்லது பே ஆர்சி புக் தொலைஞ்சு போயிடுச்சு, கிழிஞ்சு போயிடுச்சு, எதுவுமே நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. என்னுடைய WhatsApp number six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணாங்கன்னா போதுங்க. ஒரு நிமிஷத்தில் உங்களுடைய ஆர்சி புத்தகத்தை நான் எடுத்து கொடுத்துட்றேங்க. தொலைஞ்சு போன உங்களுடைய பேன் கார்டு ஆகட்டும், ஓட்டர் ஐடி ஆகட்டும், அல்லது டிரைவிங் லைசன்ஸ் ஆகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம தொலைஞ்சு போனதை ஒரு நிமிஷம் வந்து எடுத்துருங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்போது நம்முடைய ஆர்சி புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு கவலைப்பட தேவையில்லைங்க. ஃபைனான்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது பார்த்திங்கன்னா லோன் போட்டிருந்தாலும் சரி, உங்களுடைய புத்தகத்தை பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மாதிரி நான் சாஃப்ட் காப்பி பிடிஎஃபாக வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா என் நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆர்சி புத்தகம் பார்த்தீங்கன்னா எப்படி எடுக்கிறதுன்னு கவலைப்பட தேவையில்ல. என்னுடைய WhatsApp number six three eight double one seven eight three four என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி.